உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. annamalai பொறுத்த annamalai வந்து தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து பின்வாங்கப்பட்டிருக்கிறார். ஆங்கிலத்தில் வந்து ஸ்ட்ராட்டஜிக் ரிட்ரீட்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு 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 தொலைதூர லட்சியம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் குறுகிய கால லட்சியங்களை விட்டு கொடுத்து தொலைதூர லட்சியத்தை நிறைவேற்றுவதற்காக ஒரு கட்சி அல்லது ஒரு தனிநபர் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜிக் ரிட்ரீட் என்று சொல்வார்கள். அப்படியாக தமிழக பாஜக தலைவர் annamalai, அதாவது முன்னாள் தமிழக பாஜக தலைவர் annamalaiயை வந்து தமிழக தேசிய பாஜக தலைமை வந்து பின்வாங்கி அவருக்கு பதிலாக நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்திருக்கிறது என்பது எல்லோரும் அறிந்ததுதான். நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரை அதிமுகவுக்கு மிகவும் ஒத்து ஒத்துமையோடு செயல்பட்டு இந்த கூட்டணி கட்டாயமாக பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும் என்று அரும்பாடுபட்டு அதிகபட்சமாக பாஜகவுக்கு தொகுதிகளை பெற்று பாஜக வளருவதற்கும் ஏது செய்வார் என்று பெரிய அளவில் சொல்லப்படுகிறது. அந்த நம்பிக்கையை வந்து தேசிய பாஜகவுக்கு இருப்பதால் தான் இந்த முடிவை வந்து எடுத்திருக்கிறார்கள் என்பது ஒரு புறம் இருக்க, annamalai தமிழக பாஜக தலைவரில் தலைவர் ஆன கால காலகட்டத்திலிருந்து, அதாவது இரு இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாக பாஜக தலைவராக annamalai இங்கே வந்து அவர் வந்து கர்நாடகத்தில் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தால் அவரை வந்து அந்த பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவரை வந்து இங்கே தலைவராக்க வேண்டும் என்று பாஜக மற்றும் ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர்கள் முடிவெடுத்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி இங்கே கொண்டு வரப்பட்டு தலைவராக்கப்பட்டவர் தான் annamalai. ஆக அப்போ அவர் இங்கு வந்த பொழுதே வந்து ஒரே ஒரு நோக்கம் வந்து பல பத்தாண்டுகளாக தமிழக பாஜக வந்து இங்கே பெரிய அளவிலே வளரவில்லை, மெது மிக மெதுவாக வளர்ந்திருக்கிறது. அதற்காக வந்து ஒரு புதிய இளம் தலைவர், இளம் ரத்தம் வந்தால் வந்து தேசிய அளவிலே எப்படி பல மாநிலங்களிலே வந்து பாஜக அசுர வளர்ச்சி பெற்றிருக்கிறது. உதாரணத்திற்கு வந்து அஸ்ஸாம் மாநிலத்திலே வந்து காங்கிரஸ் கட்சியிலிருந்து வந்து ஹிமந்தா பிஸ்வா சர்மா வந்து ஆங்கிலத்தில் வந்து captured the imagination of the பீப்புள்னு சொல்லுவாங்க. அப்படியாக பாஜகவை வந்து அஸ்ஸாம் மாநிலத்தில் பெரிய அளவில் வளர்த்து அங்கே முதல்வராக இருக்கிறார். இப்படி பல மாநிலங்களிலே வந்து அந்த புதிய தலைவர்கள் வந்து அந்த கட்சி பாஜக வந்து பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது. அந்த சூழ்நிலையில வந்து தமிழகத்தில் வந்து பாஜக வளரவில்லை பெரிய அளவிலேங்கிறத நன்றாக யோசித்து, சரி இதற்கு வந்து ஒரே தீர்வு வந்து ஒன்று, இங்குள்ள அந்த திராவிட கட்சிகளுடைய ஐடியாலஜியை பற்றி அதிகம் அறியாத, அதிலே வந்து அதிகம் பக்தி இல்லாத தலைவர்கள் தேவை அப்படிங்கிற ஒரு கருத்திலே தான் annamalai கொண்டு வரப்பட்டார். ஏன்னால் அதற்கு முன் இருந்த தலைவர்கள், அதாவது பொன் ராதாகிருஷ்ணன் ஆகட்டும், இல்லை ஹெச் ராஜா ஆகட்டும், இல்லை தமிழிசை சவுந்தரராஜன் ஆகட்டும், இவர்கள் எல்லோருமே வந்து அந்த அவங்க ரூட்ஸ், பொலிட்டிக்கல் ரூட்ஸ் என்னென்னு பார்த்தாக்க கட்டாயம் வந்து அந்த திராவிடியன் பாலிட்டிக்ஸோட இம்பேக்ட் இருந்திருக்கு அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. ஆக அப்படியாக வந்து அந்த விதமான அந்த திராவிட வாடை படாத ஒரு தலைவர் இருந்தால்தான் இங்கே வந்து கட்சி வளரும். நீண்ட காலத்தில், அதாவது அடுத்த ஐந்து பத்து பதினைந்து ஆண்டுகளில் வந்து கட்சி வளர வேண்டும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு தலைவர் வேண்டும் என்று மிக மிக துல்லியமாக கணக்கு செய்துதான் annamalai கொண்டு வரப்பட்டார். annamalai வந்த நாளிலிருந்தே இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்களாகட்டும், மீடியா ஆகட்டும், தமிழ் தொலைக்காட்சிகளாகட்டும், திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் பெரிய பல அதிமுக தலைவர்களாகட்டும், இவங்கெல்லாம் வந்து annamalai மேலே நடத்திய தாக்குதல்கள் வந்து எந்த அளவுக்கு annamalaiயுடைய வரவு வந்து அவர்களை வந்து பயமுறுத்தி இருக்கிறதுன்னு சொல்றதை விட எந்த அளவுக்கு அவர்கள் வந்து அச்சமுற்று இருக்கிறார்கள். ஒருவேளை பல பத்தாண்டுகளாக வளராத பாஜக இங்கே வளர்ந்து விடும் என்று உறுதியாக அவர்கள் உறுதியாக அவர்களுக்கும் உள்ள, அதாவது என்னதான் அவங்க annamalai எதிர்த்து பேசினாலும் annamalai கட்டாயமாக இங்கே மாற்றத்தை கொண்டு விடுவார் என்ற ஒரு சின்ன ஒரு அச்சம் அவங்களுக்குள்ள இருந்ததில் எந்த சந்தேகமே கிடையாது. annamalai பொறுத்தவரை இந்த அவருடைய மிகப்பெரிய வெற்றி வந்து இங்கே இருந்த அந்த ஆன்டி மோடி டைரேடு, மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு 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 கொள்கை கோட்பாடு. ரெண்டு பேருமே ஆரம்ப காலத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட பத்தாண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு சமீபத்தில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கியது இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு. ஆனால் அதை பெரிய அளவிலே முதிர்த்து மோடி வந்து இங்கே வந்து is an acceptable leader, எப்படி பிற நாட்டின் பிற பகுதிகளில் மோடி வந்து மிகப்பெரிய ஒரு தலைவராக இருக்கிறாரோ அதே போல இங்கேயும் அவருக்கு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க கட்டாயம் annamalai பெரிய அளவில் பாடுபட்டார் என்பது சந்தேகமே கிடையாது. அது ஒன்று. இன்னொன்று வந்து இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வந்து ஓட் ஷேர் கிட்டத்தட்ட பதினைந்து சதவீத வாக்குகளை வந்து தேசிய ஜனநாயக முன்னணி பெற முடிந்தது. அதிலே பல கான்ட்ரவர்ஷியல் சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் இருக்கு. இல்லை இல்லை annamalai வந்ததுனாலாம் வளர்ச்சி கிடையாது, அதற்கு முன்னாடியே வந்து பாஜக வந்து பல தேர்தல்கள் வந்து பன்னெண்டு பதிமூணு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கிறது. சமீப காலங்களில் தான் நோட்டா கட்சி என்று சொல்லப்படுகிறது. ஆக annamalaiக்கு மட்டுமே வந்து கிரெடிட் கொடுக்க முடியாத வளர்ச்சிக்கு என்று சொல்லப்பட்டாலுமே கூட உறுதியாக annamalaiயினால அந்த ரெஃப்ரெஷிங் சேஞ்ச், ஒரு வரவேற்கத்தக்க மாற்றம் பாஜகவில் நடந்தது. குறிப்பாக இளைஞர்கள் இளைஞர்கள் படித்தவர்கள், ஏராளமான இளைஞர்கள் அவரை வந்து annamalaiயோட ஈர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது சந்தேகமே கிடையாது. அந்த இளைஞர்கள் வந்து ஓரளவுக்கு பாஜக ஒரு தேசிய கட்சி, அந்த கட்சிக்கு கொள்கைகள் இருக்கு என்று சொன்னாலுமே கூட annamalaiயுடைய பேச்சுக்களால் பெரிய அளவில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி எவ்வளவு காலமானாலும் இங்கே நாம் வளர்ந்தால் போதும், யாருடனும் எங்கள் கூட்டணி தேவையில்லை என்ற விதமான ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு எந்த சந்தேகமே கிடையாது. ஆனால் பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி வேண்டும் என்று பெரிய அளவில் இன்றும் பேசிக் கொண்டிருப்பவர்கள், Nainar Nagendran வந்திருப்பது சரி என்று சொல்பவர்கள் என்ன சொல்றாங்கன்னா வந்து annamalaiக்கு இருக்கும் ஆதரவெல்லாம் வந்து ஒரு ஆன்லைன் சோசியல் மீடியா இருக்கிற கூச்சலும் குழப்பமுமே தவிர உண்மையிலேயே வந்து அது வாக்குகளுக்காக வாக்குகளாக மாறும் ஒரு மாறுற வாய்ப்பு மிகவும் கம்மி அப்படிங்கிறத அவங்க எடுத்து வைக்கிறாங்க. அதற்கு தான் அந்த கருத்தை அவங்க வைக்கிறாங்க. அதாவது annamalai வர்றதுக்கு முன்னாடியே கூட பாஜக பன்னெண்டு பதிமூணு சதவீத வாக்குகள்லாம் வாங்கிறதுன்னு சொல்றாங்க. ஆக அந்த யாருக்காக வாக்குகள் வந்தது இருபது இருபத்தாறு நாடாளுமன்ற தேர்தலுங்கிறதே ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக உருவாக்கப்பட்டு annamalai மட்டுமே அதற்கு காரணம் இல்லை என்று சொல்பவர்கள் ஒரு புறம், இல்லை annamalai தான் அதற்கு மிக முக்கியமான காரணம் என்று சொல்பவர்கள் ஒரு புறமுமாக பாஜகவிலே வந்து ஒரு பெரிய கருத்து பிளவு இருக்கிறது என்று சந்தேகமே கிடையாது. ஆனால் Nainar Nagendran வந்து இப்போ அதிமுகவோட கூட்டணி வைப்பதாலே ஒரே எதிர்பார்ப்பு, பாஜக வந்து அதிகபட்சமாக தொகுதிகளை வெல்ல முடியுமா, வெல்லுவதற்கான வாய்ப்பு கிடைத்தாலுமே கூட அந்த வாய்ப்பிலே வந்து அதிமுக வந்து பாஜக வெற்றிக்கு பங்கு வகிக்குமா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. குறிப்பாக வந்து அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் பலருமே வந்து அவங்க தொகுதிகளில் வேலை செய்வாங்களே தவிர பாஜகவுக்கு கொடுக்கப்பட்ட தொகுதிகள், அது ஐம்பது ஐம்பது தொகுதியாக இருக்கட்டும், அறுபது தொகுதியாக இருக்கட்டும், எவ்வளவாக இருக்கட்டும், அவ்வளவு தொகுதிகளில் வந்து பாஜகவில் வந்து பத்துல ஒன்றுல ஜெயிச்சாங்களே அது ஆச்சரியம்னு சொல்றவங்க பலரும் இருக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பட்சத்திலே வந்து உறுதியாக ஓட் ஷேரும் கம்மியாகும், சீட்டுகளும் பெரிய அளவில் வெல்ல முடியாது என்ற சூழ்நிலையிலே பார்த்தால் annamalai ஆதரவு அப்படிங்கிறது உண்மையாக இருந்தால் annamalaiக்கு அந்த சப்போர்ட் இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம மீடியாவில் பார்க்குறதை மீறி உண்மையிலே களத்திலும் கூட annamalaiக்கு ஆதரவு இருக்கும் பட்சத்தில் இப்போது பாஜக எதிர் எடுத்திருக்கும் அந்த முடிவானது அந்த கட்சியினுடைய நீண்டகால வளர்ச்சி வளர்ச்சிக்கு வந்து தமிழகத்திலே வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கும் என்பது சந்தேகமே கிடையாது. ஒரு ஹைப்போதெட்டிக்கலாக பேசுவோம். உதாரணத்திற்கு வந்து இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளில் ஒரு ஐம்பது தொகுதிகள் பாஜகவுக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஐம்பது தொகுதிகள் வந்து பாஜக வந்து பத்து தொகுதிகள் தான் ஜெயிச்சு மீதமுள்ள தொகுதிகளில் வந்து தோற்று போயிடுச்சு அப்படின்னாக்க அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் வராவிட்டாலும் உறுதியாக பாஜகவை வந்து ஒரு பெரிய ஒரு கட்சியாக அங்கீகரிக்காது. கூட்டணி கட்சி கூட ஜூனியர் பார்ட்னராக தான் பார்ப்பாளே தவிர அதற்கப்புறம் வந்து பாஜகவுக்கு இங்கே வந்து எந்த விதமான மதிப்பும் இருக்காது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஆனால் நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரை அவர் உறுதியாக நம்புகிறார். அதாவது அதிமுக பாஜக கூட்டணி வந்து களத்திலே நல்லா நன்றாக வேலை செய்யும், பெரிய அளவில் வாக்குகள் கிடைக்கும் என்று நம்புகிறார். அந்த நம்பிக்கை பொய்க்குமே ஆனால் உறுதியாக பாஜகவுக்கு கிட்டத்தட்ட பத்து இருபது ஆண்டுகள் அந்த கட்சி இங்கே பின்னாடி போன ஒரு நிலை ஆகிவிடும் என்பது சந்தேகமே கிடையாது. ஆனால் இதில் முக்கியமான ஒரு கருத்து இருக்கிறது. தேசிய பாஜக தலைமையை பொறுத்தவரை இங்கே நடக்கும் இந்த குழப்பங்கள், கூட்டணி குழப்பங்களிலிருந்து annamalaiயை பாதுகாக்க வேண்டும். To ensure Annamalai's leadership, to protect him for the future, அவரை எதிர்காலத்துக்காக பாதுகாக்க வைக்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான நோக்கத்தாலே தான் அவர் வந்து இங்கே விலக்கப்பட்டார் என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள். பொறுத்துதான் பார்க்க வேண்டும். இந்த தேசிய பாஜகவுடைய கணக்குகள்லாம் பலிக்கின்றனவா, இல்லை பாஜக வந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட பெரிய அளவில் வந்து பின்னடைவு ஏற்பட்டு இனி வரும் காலங்களிலே வந்து பாஜக இப்போதைக்கு தலை தூக்காது என்ற நிலைமை ஆகிவிடுகிறதாங்கிறதெல்லாம் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். பார்க்கலாம் என்ன ஆகிறது என்று. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. இந்த காணொலி பற்ற உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மிக்க நன்றி.